உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது இந்த அக்டோபர் மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனியுடைய ராசி தான் இந்த மகர ராசி. தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தில் இருக்கிறதுனால சகாய சனியாக இருக்கிறாரு. அதனால் பார்க்கும்போது உங்களுக்கு சனியுடைய தாக்கம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கொடுக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி என்னென்னா, ஏழரை சனி இருக்கும்போது கூட எனக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லைங்க, ஆனால் முடிஞ்ச வாட்டு தான் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியும் முடிஞ்சு போச்சு. அது ஏழரை சனி முடிஞ்சதுனால உங்களுக்கு பெருசாக ஒன்றுமே பாதிப்புன்றது இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்படி இருக்கும்போது சனி வந்து உங்களுக்கு சகாய சனியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நேர காலத்துக்கு அதாவது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது நமக்கு கை கொடுக்கும், எது கை கொடுக்காது அப்படின்றது நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்தாறு போல் நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா உங்களுடைய பாதை நல்லாயிருக்கும், உங்களுடைய பயணம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கலைங்க. கொடுத்துருந்தா எனக்கு 1000 வருஷம் வேணாங்க, எனக்கு ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்கிறவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவன் வந்து காப்பாற்ற போகிறதில்ல, இல்லைங்களா? அப்போ பொதுவாக மகர ராசிக்காரங்களோட எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம கை கட்டி வாழக்கூடாது, கை நீட்டி வாழக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு முன்னாடி கௌரவமாக வாழ்ந்தால் போதும், கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக இருந்தால் போதும். இது நினைக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு படி மேலவே இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருக்குமோ, ஏழரை சனினால தான் நம்ம கஷ்டப்படுறோமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் கண்டிப்பாக விட்டுருங்க. ஏன்னா ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு இல்லை.
என்ன ஒரே விஷயம், சனி பகவான் வக்கரத்தில் வந்திருக்கிறதுனால இந்த நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் மீண்டும் கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்குறாரு. ஏன்னா முன்னாடி போயிட்டு இருந்த சனி பகவான் இப்போ மீண்டும் வக்கரத்தில் வரும்போது ரிபேஸில் வராரு இல்லையா? அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சிறு சிறு தடைகளோடு தான் நம்ம வாழ்க்கை ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அதனால் நவம்பர் 28க்கு மேலே நீங்கள் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால், அதாவது தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலோ, மண்மனை வாங்குற மாதிரி இருந்தாலோ, அதாவது இடம் பூமி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நவம்பர் 28க்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக ஆரம்பிங்க. அந்த காரியம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அப்படி இருந்துட்டாலும் இப்போ மகர ராசிக்கு இன்னொரு பெரிய மிகப்பெரிய ஒரு லாபம் என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் அதிசாரம் வாங்குறாரு. அப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ இதில் என்ன சார் மகர ராசிக்கு இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடக ராசிக்கு வரும்போது ஏழாவது ராசியை உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி, 5, 7, 9 இந்த 3 ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே குரு வந்து நல்லது பண்ணுவார். அப்போ மிதுன ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியை தனுசு ராசி தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த 17ஆம் தேதி அதிசாரமாகி கடகத்துக்கு வர்றதுனால அந்த ஏழாவது ராசியை உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை இல்லையா? அப்போ குரு வந்து பார்க்கும்போது அதிசாரம் வாங்கி உங்கள் ராசி இப்போ பார்க்குறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் ஃபஸ்ட்டு பெருகும். குழந்தை பாக்கிய தடையாக இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாத போராடிக்கிட்டு இருந்த கட்டன்றதை பார்க்கும்போது இன்றைக்கி இருந்தவங்களுக்கு இன்றைக்கி சூழலில் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது அஷ்டம குருவாக பார்க்குறாரு இல்லைங்களா? ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கும்போது இன்றைக்கி கட்டன்றது 8ஆம் இடத்துல வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டம் இன்றைக்கி இருந்தாலும் இப்போ அடுத்தது இப்போ 7ஆம் இடத்துக்கு, 6ஆம் இடத்துலேருந்து இப்போ 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கலஸ்தர குருவாக வராரு. அந்த கலஸ்தர குருவாக வரதுனால நிச்சயமாக திருமண தடைகள் விலக போகுது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் அவர் 6ஆம் இடத்துல தான் இருப்பார். 17 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. அந்த 7ஆம் இடத்துக்கு போகும்போது கலஸ்திரஸ்தானமாக போகிறதுனால மாங்கல்ய பலம் நல்லாயிருக்கும். அப்போ இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது குரு பாறுபட்ட கோடி நன்மைன்ற மாதிரி முதல்ல புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது கலஸ்திர குருவாக வரதுனால, ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ல் குரு போகிறாரு, குரு உங்கள் ராசி 7ஆம் இடமா வராரு. அப்படி பார்க்கறதுனால உங்களுக்கு ரெண்டாவது திருமண யோகம் நல்லாயிருக்கும். திருமணம் அமையாதவங்களுக்கு திருமணம் அமையும். திருமணம் அமைஞ்சு சங்கட சலுப்பாக இருக்கிறவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கொடுக்கும். ரெண்டாவது வந்து என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சி மன உளைச்சலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு.
சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மகர ராசிக்கு பொதுவாக பார்க்கும்போது இன்றைக்கி காலகட்டம் என்ன அப்படின்னா, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பொறுமையை கடைப்பிடிச்சாவே அதுவே உங்களுக்கு ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வேலை செய்யணும்னு நினச்சி அது செய்ய முடியாமல் தாமதமாக இருந்த வேலையை கொடுக்கக்கூடிய நேரம்தான் இந்த உடைய அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11 தேதி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவதுன்றது எப்படி சொல்கிறது அப்படின்னா, முதுகுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்கிறது முதுகுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவது மூலத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி வந்து பார்த்தா இன்றைக்கி வந்து காலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இன்றைக்கி கால் எரிச்சல், மூட்டு வலி, இன்றைக்கி வந்து இந்த மாதிரி எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இது போல் இருந்தாலும் இந்த டைமில் குறையிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா சனியுடைய தாக்கம் இருந்து அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு, ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு போச்சு இல்லையா, அதனால் அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் மீண்டும் வக்கரத்தில் வந்ததுனால தான் கொஞ்சம் சிரமம். அது நான் சொல்கிற மாதிரி நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இழப்பீடு பாதிப்பு வராது, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிசாரம் வாங்கி பார்க்கறதுனால நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 3 விஷயங்கள் நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும், திருமண தடைகள் விலகி திருமண யோகத்தை கொடுப்பாரு, தொழில் ரீதியாக பெரும் மாற்றத்தை கொடுப்பாரு. காரணம் என்னென்னா சனி பகவான் யாருன்னு சொல்லியிருந்தேன், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து கட்டான்றது உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து அந்த குரு பகவான் உங்கள் பார்வை பார்க்கறதுனால நிச்சயமாக தொழில் இப்போ புதுசாக ஆரம்பிக்கலாமா, இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, புதுப்பிக்கலாமா, இது எப்போ செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த ஒரு போல் நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்க தான் போகுது. சரிங்களா? அதே சமயத்தில் இப்படி இருக்கும்போது உங்களோட ராசிக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ 10ல் இருக்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால, ஏன்னா 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம், குறிப்பாக பார்த்தா சொந்த தொழில். அப்போ உங்களுக்கு 27 தேதி வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு 10ல் இருக்கிறதுனால, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சொந்த வேலை செய்து அதில் 4 காசு லாபம் பார்க்க முடியாமல் சங்கட சலுப்பாக ஒரு வேலை முடிஞ்சு வெளியில் வரத்துக்குள்ளார தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்த இன்றைக்கி மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி 10ல் செவ்வாய் வந்ததுனால அந்த மன உளைச்சல் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்காது. 27 தேதிக்கு மேலே போயிட்டீங்கன்னா அதே செவ்வாய் தன் சொந்த வீட்டுக்கு வந்து உட்கார்றாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, அப்போ அந்த சேமித்த காசு கையில் இருக்கிற இருப்பு கடன் உடனே வாங்கியாவது மண்மனை அமைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, இடம் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு, இடம் கிரையம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு, முடிஞ்ச வரைக்கும் சொத்து வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. அது காரு வண்டியாக இருக்கலாம், அதாவதுன்றது மண்மனையாக இருக்கலாம், இடம் பூமியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் சொத்து சேர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டோடு தான் கொடுக்க போகுது, இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ 9வது இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் 3ஆம் தேதி அன்னைக்கு அவர் 10ஆம் இடத்துக்கு வராரு, தொழில் ஸ்தானத்துக்கே வராரு. அப்போ உங்கள் தொழில் ரீதியாக ஏதாவது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்போ ஏதோ ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. புதுப்பிக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, லோனுக்கெல்லாம் வாங்கி ஏதாவது ஒன்று இன்க்ரீஸ் பண்ணலாமா, இல்லை இதை தவிர வேறு ஏதாவது தொழில் செய்யலான்ற ஆசை ஐடியா ஏன்னா இருந்ததுன்னா 3ஆம் தேதிக்கு மேலே 24ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு அது கை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா புதன் பகவான் வந்து ஞானக்காரகன் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வராரு பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய சப்போர்ட்டு கிடைக்கும். நிறைய நாள் நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயம் இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது நான் சொல்கிறது அதாவது இந்த அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள், சூப்பரான ஒரு நேரம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அந்த ஒரு வாரம் புதன் ஆதித்ய யோகம் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஏற்படுறதுனால, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுறதுனால தொழில் விஷயமா நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புண்டு, வெளி மாநிலம் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அந்த ஒரு வாரம் புதன் ஆதித்ய யோகம் உங்களுக்கு 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுறதுனால நிச்சயமாக தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18ஆம் தேதி அன்னைக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் வந்து உக்காந்து சூரியன் வந்து கட்டன்றது நீச்சம் அடைகிறதுனால பாரம்பரிய வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்பா கூட வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அப்பா வேலை எடுத்து செஞ்சாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு வந்து 18ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த 13 நாள் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. அதாவது பூர்வீக வேலை, பாரம்பரிய வேலை, அப்பாவோடைய வேலை செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 13 நாள் 18ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா சூரியன் போய் நீச்சமாகிறார், அப்போ அந்த இடத்துல செயல் இழந்துடுறார். அப்படி இழக்கும்போது என்ன பண்ணாருன்னா அந்த 13 நாள் கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா பாரம்பரிய வேலை, பூர்வீக வேலை, அப்பா செஞ்ச வேலை நம்ம செய்துட்டு இருந்தால் 18ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செய்யணும்.
அதே சமயத்தில் உங்களுக்கு செவ்வாய் வந்து இப்போ வந்து கட்டன்றது 10ஆம் இடத்துல இருந்து அடுத்தது 11ஆம் இடத்துக்கு வர்றது. அப்போ கிட்டத்தட்ட இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை கொடுக்க தான் போகிறாரு. அதே சமயத்தில் நான் முன்னே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி இந்த உடல் உபாதைகள் இருக்குதுன்னா அது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அது முதல்ல நீ பார்த்து கொடுங்க, சரிங்களா? எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி 1000 குழப்பங்கள் இருந்தாலும் 1000 கேள்விகள் இருந்தாலும் எதுவுமே சாதிக்க முடியாமல் பொதுவாகவே ஒரு சிரமத்திலேயே இருந்தவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி 17ஆம் தேதிக்கு மேலே உங்களோட வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.